உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் எடுக்க வர்றேன்னா இருபது பேரை கொல்றேன்னா கொன்று புட்டு நாற்பது லட்சம் தர்றேன்னா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு ஒரு பாட்டு பாடினாரா? நான் திருப்பி கேட்குறேன், பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டில் தண்ணி பத்து ரூபா தானே? ஏன் ஏழு ரூபாய்க்கு ஒரு பாட்டில் விற்கிதா? அதை விட சின்ன பாட்டில் இருக்குதா? மொக்கால ஓழி அதையும் வாங்கி கொடுக்க துப்பு இல்லாத நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டு உயிரோடு வந்து நிற்கிறிய, நீ செத்து போடா. நீ பணத்தை தூக்கி போய் ஐயா என் புள்ள செத்துட்டான் ஒரே ஒரு மாலை போட்டுருங்க ப்ளீஸ் ப்ளீஸ் இப்படி கேட்ப. அப்படி கேட்டால் அதை விட அந்த பணத்தை விட நீ கேவலமானவ இல்லை. அந்த வேலையை தானே செஞ்சான் அவன். ஈரோட்டில் ஒரு பையன் அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் மேலே ஏறுது. இவர் சொல்கிறாரு, தம்பி இறங்கு, தம்பி இறங்கு, இறங்குனா தான் முத்தம் கொடுப்பாராம். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கம்பி மேலே ஏறுவானா, இவர் முத்தம் கொடுக்கணும்னு. என்னடா கலாச்சாரம் சொல்லி கொடுக்குற? முதல்ல நீ மனுஷனா இருப்பா. படிப்பும் சரியில்லை, அப்பா அத்தாலையும் காப்பாற்றலை, பொண்டாட்டி பிள்ளையும் காப்பாற்றலை, உன்னை நம்பி உன்னை வந்து பார்க்கணவனுக்கு பஸ் தண்ணி கொடுக்காத நாற்பத்தோரு பேரை சாவடிச்சவன். ஒரு நல்லவனை பேசிடலாம், ஒரு அறிவாளியை பேசிடலாம், எதிர்க்க தகுதி உள்ளவனை பேசிடலாம். தற்குறிய பேசி ஏன் தரத்தை நான் கெடுத்துக்க விரும்பலைன்றதை மட்டும் சொல்லி நாதாரி பையனுக்கெல்லாம் ஓட்டு போய் நீ நாசமாக போக போறியா? டுவெண்ட்டி சிக்ஸ் எம்எல்ஏ தேர்தல் நிற்கிறோம், அடிக்கிறோம், நேராக சிஎம் சீட்டில் போய் உட்காந்துக்கிறோம். எழுபத்தஞ்சி வருஷம் கட்சி நடத்திட்டு நாங்கள் குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போயிடுறோம். அதுக்காடா கட்சி நடத்துகிறோம்? நேற்று வருவேன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நோ நோ, ஈரோடு இடைத்தேர்தல் நோ நோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தல் no no, only twenty six M L A தேர்தல் நிற்கிறோம், அடிக்கிறோம், நேராக சிஎம் சீட்டில் போய் உட்காந்துக்கிறோம். எழுபத்தஞ்சி வருஷம் கட்சி நடத்திட்டு நாங்கள் குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போயிடுறோம். அதுக்காடா கட்சி நடத்துகிறோம்? பேசுகிறத அளந்து இதோட போன லேடிஸ் நிறைய பேர் இருக்கிறீங்கன்னு இன்னைக்கு விஜய் தப்பிச்சார் உங்களால், என்னால். அதெல்லாம் நீ சொல்லுவோம்மா. என் தம்பிங்க பாருங்க, பின்னாடி பாரு, திரும்பி பாருங்க, இதெல்லாம் என் சொந்தக்காரங்க. அந்த கேமரா பூரா நான் வரேன்னா வந்துடுவானுங்க. ஆமாம்மா, அதை பற்றி கவலைப்படுறோம் நான் இல்லை. ஆட்சிக்கு வந்து இந்த திமுக எழுபத்தஞ்சி வருஷம் வரலாறு சொன்னேன்ல, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ரெண்டரை மாதம் ஜெயிலில் இருந்த ஒரே ஆம்பளை நான் மட்டும்தான். ஆமாம், பெயில் போடும்போது என் வக்கீல் கேட்டான், அறுபத்தேழு வயசாயிடுச்சு, அவருக்கு சுகர் இருக்குது, பெயில் கொடுங்கன்னு போடுவோம், நான் செருப்பால் அடிப்பேன்னு. நான் உன்கிட்ட சொன்னேனாடா, பிச்சை எடுத்து பெயில் வாங்கக்கூடாது, ஆம்பளை நானே வருவேன்டான்னா அறுபத்தி நாலு கழித்து அஞ்சாவது பெயில் தான் எனக்கு கிடச்சிது. அதை பற்றி கவலை இல்லை. இந்த கட்சியையும் இவ்வளவு பாடுபட்டு தலைமுறை தலைமுறையாக இந்த கட்சியை காப்பாற்றினா, நேற்று நீ வருவ, உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவ, நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுனால நான் என்ன சொல்லுவாங்க, போக்குவா நாங்களாடா அது. இந்த நாட்டில் நீ இந்த பாட்டு பாட்டு பாடினல்ல, அது என்ன பாட்டு வருது? உங்கள் விஜய் உங்கள் விஜய் உங்கள் விஜய்னு ஒரு பாட்டு பாடுவார்.
உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் எடுக்க வர்றேன்னா இருபது பேரை கொல்றேன்னா கொன்று புட்டு நாற்பது லட்சம் தர்றேன்னா இதானே. நான் திருப்பி பாடுவேன்னா பாட மாட்டேனா? பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு ஒரு பாட்டு பாடினாரா? நான் திருப்பி கேட்குறேன், பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டில் தண்ணி பத்து ரூபா தானே? ஏன் ஏழு ரூபாய்க்கு ஒரு பாட்டில் விற்கிதா? அதை விட சின்ன பாட்டில் இருக்குதா? மொக்கால ஓழி அதையும் வாங்கி கொடுக்க துப்பு இல்லாத நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டு உயிரோடு வந்து நிற்கிறிய, நீ செத்து போடா. இங்கே உட்காந்துக்கிறாங்க நிர்வாகிகளாம், இன்க்ளூடிங் எங்கள் மந்திரி, திருவிடையூர் மருதூர் சட்டமன்ற உறுப்பினர். உங்கள் வீட்டில் சாவு நடந்தா சொந்தக்காரெல்லாம் உன் வீட்டு சாவுக்கு வருவானா? நீ பொணத்தை தூக்கி போய் மாலை போட்டுன்னு வருவியாமா? கேட்குறல்ல, பதில் சொல்லு. சாவுக்கு சொந்தக்காரன் வந்து உன்னை கட்டி பிடிச்சி அழுவானா? நீ பணத்தை தூக்கி போய் ஐயா என் புள்ள செத்துட்டான் ஒரே ஒரு மாலை போட்டுருங்க ப்ளீஸ் ப்ளீஸ் இப்படி கேட்ப. அப்படி கேட்டால் அதை விட அந்த பணத்தை விட நீ கேவலமானவில்லை. அந்த வேலையை தானே செஞ்சான் அவன். ஒரு பொண்ணு சொல்கிறாம்மா, பதினேழு வயசு அவளுக்கு ஓட்டே இல்லைம்மா, ஓட்டே இல்லை. சொல்கிறா, எங்கள் வீட்டில் ஒம்பது ஓட்டுக்குது, நான் எங்கள் அண்ணன் விஜய்க்கு போட்டுருவேன், அந்த ஒம்பது பேரும் போடலைன்னா விஷம் வச்சு கொன்றுவேன்றான். இது வேற ஆட்சியாக இருந்தால் அந்த பொண்ணு ஜெயிலில் இருக்கணுமா இல்லையா? எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட நாதாரிகளை வளர்த்து வச்சுக்கிறான் பாரு அவன். இப்போ ஈரோட்டில் ஒரு பையன் அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் மேலே ஏறுது. இவர் சொல்கிறாரு, தம்பி இறங்கு, தம்பி இறங்கு. இறங்குனாதான் முத்தம் கொடுப்பாராம். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கம்பி மேலே ஏறுவானா, இவர் முத்தம் கொடுக்கணும்னு. என்னடா கலாச்சாரம் சொல்லி கொடுக்குற? முதல்ல நீ மனுஷனா இருப்பா. மனுஷனா பிறந்தா அப்பா அத்தா கூட இருக்கணும். கல்யாணம்னு பண்ணால் பொண்டாட்டி கூட இருக்கணும். அம்மா சொல்லுமா, நல்லா சத்தமாக தான் சொல்ல, என் வேலையை நீ செஞ்சுட்டு போயேன். புள்ள பிறந்தா அந்த பிள்ளைகளை நம்ம தான் காப்பாற்றணும். அப்பா ஆத்தாலும் கூட இல்லை, கல்யாணம் பண்ண சம்சாரமும் கூட இல்லை. அவங்க அப்பா கஷ்டப்பட்டு லயோலா காலேஜில் சீட்டு வாங்கி கொடுத்தா ஒரு நாள் கூட கிளாஸும் அட்டன் பண்ணதில்லை. ஒன்றரை வருஷத்தில் பாதியில் விட்டு வந்தவன், பரீட்சையும் எழுதாதவன், படிப்பும் சரியில்லை, அப்பா ஆத்தாலையும் காப்பாற்றலை, பொண்டாட்டி பிள்ளையும் காப்பாற்றலை, உன்னை நம்பி உன்னை வந்து பார்க்கணவனுக்கு பஸ் தண்ணி கொடுக்காத நாற்பத்தோரு பேரை சாவடித்தவன். இதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அதில் ஒருத்தி சொன்னால், எங்கள் வீட்டுக்காரை விட விஜய் அழகா இருக்கார். எந்த ஊருக்காரி தெரியுமாவா? எனக்கு தெரியும், என் ஃப்ரெண்டு தான். கண்ணாடி போட்டுன்னு ஒன்று சொல்லிச்சு இல்லை, பெரம்பலூர்காரி. அந்த ரெண்டு குழந்தையும் ஹாஸ்டலில் படுக்குது சென்னையில், ரெண்டு பொண்ணு அதுக்கும். அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஒவ்வொன்று அழுது ஒப்பாரி வச்சு ஹாஸ்டலை காலி பண்ணி பெரம்பலூருக்கே போய் மூணு மாதம் கதவு சாத்தின்னு அழுதுங்கிறாங்க.
இப்படி ஏன் சொல்லுவானா, இப்படி ஏன் வாங்கி கட்டிக்குவான்? நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் ரசிகர் யாரும் ஏன் சொந்தக்காரன் இல்லைன்னு ஆயிடாது. இப்படி அட்டூழியம் பண்ணுறதுனால. என் அக்கா தங்கச்சி தான், என் அண்ணன் தம்பி தானே பெற்றிருப்பான். பதினேழு பதினெட்டு இந்த வந்து அது வேறு சொல்கிறாரு. இப்போ எஸ்ஐஆர் வந்தால் ஓட்டெல்லாம் பிடிங்கிட்டானா நம்மளாம் சேர்க்குறோமா எல்லாம் பண்ண, அவர் ஒன்றும் பண்ண மாட்டாராம். தேர்தல் வர்ற அன்னைக்கு எல்லா பூத்தும் தவெக தொண்டர்களால் நிரம்பணுமா. ஓட்டே இல்லாத இவன் போய் கலாட்டா பண்ணால் போலீஸ் அடிச்சு தட்டாது. ஓட்டை போய் எழுதுங்கடான்னு சொல்லணுமா? அந்த பொது அறிவு கூட ஒருத்தன் இல்லாத இருக்கான். இப்போ நான் கலைஞர் கலைஞரையும் அண்ணன் தளபதியும் பேசிட்டு அந்த வாயில் இந்த மேடையில் அவனை பேசுறதுக்கு நான் வெக்கப்படுறேன், வேகப்படுறேன். ஒரு நல்லவனை பேசிடலாம், ஒரு அறிவாளியை பேசிடலாம், எதிர்க்க தகுதி உள்ளவனை பேசிடலாம். தற்குறியை பேசி ஏன் தரத்தை நான் கெடுத்துக்க விரும்பலைன்றதை மட்டும் சொல்லி, தேர்தல் வந்தால் நீங்கள் அதிகபட்சம் எவ்வளோ நேரம் செலவு பண்ணுறீங்க? ஒரு இருபது நிமிஷம் பண்ணுவீங்களா? லைன் நிற்க ஒரு கால் அவர் போனீங்கன்னா மை வைப்பான். ஒரு அட்டை போட்ட ரூமில் போய் பட்டன் இருக்கும், உதயசூரியன் நேராக நீங்கள் ஒரு அமுக்கு அமுக்குறீங்கன்னா கீயான கத்தும் இல்லையா? ஒரு அரை ஹவர் செலவு பண்ணீங்களா? இந்த அரை ஹவர் நீங்கள் செலவு பண்ணால் அஞ்சு வருஷம் உங்கள் காலை பிடிச்சின்னு நாயாக சுற்றுறதுக்கு இவ்வளோ பேர் இருக்கும்போது நாதாரி பையனுக்கெல்லாம் ஓட்டு போய் நீ நாசமாக போக போறியா? இப்போ சொன்னேன்ல, கலைஞர் தாத்தா பண்ணார், அதை தாண்டி அண்ணன் தளபதி பண்ணார். இப்போ அஞ்சு வருஷத்தில் ஸ்டார்ட் பண்ணதெல்லாம், ஸ்டார்ட் பண்ண வேலையெல்லாம் இப்போ இங்கே இருக்க இவ்வளோ நாள் காலேஜுக்கு எங்கே போயிருந்தீங்க? எல்லாம் பாரிஸ் சைடு தானே போயிருந்தீங்க. இப்போ திருவத்தூர்லேயே காலேஜ் யார் எடுத்துன்னு வந்தது? திமுக தானே எடுத்துன்னு வந்தது. சொல்லுங்கள். ஆஸ்பத்திரி யார் எடுத்துன்னு வந்தது? திமுக தானே எடுத்துன்னு வந்தது. கத்திவாக்கம் மேம்பாலம் யார் எடுத்துன்னு வந்தது? திமுக தானே எடுத்துன்னு வந்தது. இப்படி எல்லாத்தையும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், உங்களுக்காக உயிரையும் கொடுக்குறோம். ஆனால் நீ திருப்பி பண்ண மாட்டேன்றது என்ன நியாயம்? உப்பிட்டவரை உள்ளளவும் நனைன்னு சொல்லுவாங்க. நான் நினைக்காம இருந்தால் நன்றி மறந்தவனுக்கு நாக்கு நினைக்க தண்ணி கூட கிடைக்காது. அதனால் அந்த இருபது நிமிஷத்தை வீணாக்காமல் யோசனை பண்ணு. நீ எல்லாம் பளிச்சுன்னு மஞ்சா போட்டு வச்சுங்கிற இந்துக்களாக இருந்தீன்னா நீ எல்லாம் மாரியாத்தா கோயிலுக்கு போ. இப்போ நான் பேசிட்டு போனால் கண்டா வந்து பேசுவான்லம்மா, உனக்கு கன்ஃபியூஸ் வரல, என்ன வேணா விட்டுரு, இந்த மேடையை விட்டுரு. நீ இந்து வந்தால் நேராக மாரியாத்தா கோயிலுக்கு போ, கண்ணை மூடு. எலெக்ஷன் அன்னைக்கு காலையில் அத்தா மாரியாத்தா எல்லாம் ஓட்டு கேட்குறான். எனக்கு ஒரே கன்ஃபியூஸ் ஆகுது, நான் யாருக்கு ஓட்டு போடுறேன்? இந்துக்களின் பெயரால் கிறிஸ்தவனையும் முஸ்லீமையும் தாலி அறுக்க பார்க்கிறான் பிஜேபி. அண்ணா திமுக கூட்டணிக்கு போடாதே, திமுகவுக்கு போடுன்னு மாரியாத்தா சொல்லுவான். வந்துரு. நீ பாயா இருந்தால் நேராக மசூதிக்கு போய் கண்ணை மூடி அல்லாவை கூப்பிட்டு, அல்லாஹ் வரமாட்டார், உருவ வழிபாடு அவங்களுக்கு இல்லை, காகிதம் இல்லை, கண்டிப்பாக வருவார்.
அவர்கிட்ட கேளு, காகிதம் இல்லத் காகிதம் இல்லத் எல்லாரும் ஓட்டு கேட்குறான், நான் யாருக்கு போடுறது? அவர் சொல்லுவார், நான் கடைசி காலத்தில் கண்ணை மூடும்போது கண்ணீர் விட்டு அழுத போது என் கரங்களை வந்து பற்றி கொண்டு அந்த கரங்களுக்கு முஸ்லீம் மக்களுக்கு நான் பாதுகாப்பாக இருப்பேன் என்று சொல்லி முஸ்லீம் மக்களுக்கு மூன்று புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தந்து, உலமாக்களுக்கு நலவாரியம் தந்து, ஓதுவாருக்கெல்லாம் சைக்கிள் தந்து என் கண்ணீரை பிடித்து கொண்டு கையை பிடித்து முஸ்லீம் மக்களை கரை சேர்த்துவேன் என்று வாக்குறுதி கொடுத்த ஐயா கலைஞரின் சின்னமாம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களின்னு காகிதம் இல்லை சொல்லுவார். நீ கிறிஸ்தவனாக இருந்தால் நேராக சர்ச்சுக்கு போ, முட்டியை போடு, ஆண்டவரே வருவார், கேளு, எல்லாரும் ஓட்டு கேட்குறான், நான் யாருக்கு ஓட்டு போடுறது? அவர் சொல்லுவார், இந்த நாட்டில் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்து பாதிரியார் கவனெல்லாம் அவுத்துட்டு ஜட்டியோட ஜெயிலில் போட பார்த்த மற்ற கூட்டணிக்கு போடாத கலைஞரின் சின்னமாம் உதயசூரியன் சின்னத்துக்கு போடு என்று சொல்லுவார். மாரியாத்தா சொல்கிறா, காகிதமில்லை சொல்கிறார், இயேசுநாதனும் சொல்கிறார், நானும் சொல்கிறேன், வாக்களிப்போம் உதயசூரியன், வாழ வைப்போம் தமிழகத்தை. வாய்ப்புக்கு நன்றி. வெல்க தமிழ். வணக்கம்.